நடிகர் vijayakanthனுடைய மறைவு வந்து தமிழ் திரையுலகத்தை ஒரு பெரிய ஆட்டு ஆட்டியிருக்கு அப்படின்றத தாண்டி தமிழக அரசியல்லையும் பெரிய தாக்கத்தை வந்து அந்த மரணம் வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவருடைய மரணம் குறித்து பல்வேறு விஷயங்கள் பல தரப்பட்ட மக்கள், பல தரப்பட்ட அரசியல் தலைவர்கள் அவரோடு வந்து பழகவே இல்லைனாலும் பயங்கர நீண்ட நெடிய நட்பு இருக்கிற மாதிரி கதையெல்லாம் விட்ட ஆட்கள்லாம் நம்ம அந்த மறைவு நிகழ்ச்சியில பார்த்தோம். அது அரசியல் ரீதியாக நிறைய விஷயங்கள் இருந்தால் கூட இப்போ சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுடைய அதுவும் குறிப்பாக நடிகர் சங்கத்தையும் vijayakanth அவர்களையும் பிரிக்கவே முடியாது. எம்ஜிஆர் காலத்திலேருந்து நடிகர் சங்கம் வந்து பல்வேறு பரிணாம வளர்ச்சியை பெற்றிருந்தாலும் vijayakanth என்கிற ஒரு மனிதருடைய அந்த ஆளுமை கீழே, அவருடைய தலைமை கீழே அந்த நடிகர் சங்கம் அந்த பெற்ற வளர்ச்சி தான் ரொம்ப பெருசு. நடிகர் சங்கத்துக்கான ஒரு ஐக்கானான ஒரு அந்த இடத்தை மீட்டு கொடுத்த விஷயத்துல வேறு யாரும் செய்யாத ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து vijayakanth செஞ்சுதான் இன்னைக்கு வரைக்கும் அவருக்கான அந்த பேரையும் அந்த மரியாதையும் அவர் வந்து தக்க வச்சிருக்காரு. அதை தாண்டி வந்து மக்கள் மத்தியில இவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு பாசமான ஒரு மனிதரா அவர் காணப்பட்டார்னு அந்த இன்னைக்கு வரைக்கும் அவர் மறைந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்தை தாண்டிருச்சு. ஆனாலும் அவருடைய அந்த உடல் புதைக்கப்பட்ட அந்த இடத்தை நோக்கி அவருடைய அந்த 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 கோயம்பேடு அவருடைய அந்த அலுவலகம் இருக்கிற அவர் அந்த புதைக்கப்பட்ட இடத்தை நோக்கி மக்கள் வந்து ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் பயங்கர கூட்டம் வந்துட்டே இருக்காங்க. அஞ்சலி நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதை தாண்டி திரையுலக பிரபலங்கள் அந்த மரணத்துக்கு வராதவங்க, இறுதி நிகழ்வுக்கு வராதவங்க எல்லாம் வெளிநாட்டுல இருந்த நடிகர்கள் எல்லாம் இப்போ சென்னைக்கு திரும்பின உடனே முதல் வேலையா ஏர்போர்ட்ல இருந்து இறங்கின உடனே நேரம் அவங்க வந்து அட்டண்டன்ஸ் போடுற இடம் எங்கன்னா அந்த அஞ்சலி செலுத்துற இடமா தான் இருக்கு. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் வந்து அவர் வருவாரா, இவர் வருவாரா, இவர் வருவாரா, இவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு இப்ப சூர்யா வந்தாரு, சூர்யா வெளிநாட்டுல இருந்தாரு, வந்த உடனே நேரா அங்க போயிட்டாரு. கார்த்தி வந்தாரு, அதுக்கப்புறம் வந்து சிவகுமார் வந்தாரு, அது தொடர்ந்து வந்து விஷால் வந்தார். இன்னைக்கு விஷால் ஆர்யா ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வந்தாங்க. அங்க போய் அவங்களுடைய அந்த அஞ்சலி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். வீட்டுக்கு போய் அஞ்சலி செலுத்தினாங்க, அவங்க வந்து இரங்கல் தெரிவிச்சாங்க, ஆறுதல் சொன்னாங்க, அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. இதுக்கிடையிலேயே நடிகர் சங்கம் இதுல இன்னும் மெனக்கெட்டு அவங்க வந்து அவருக்கான அந்த இறுதி நிகழ்வுகள்ல இன்னும் கொஞ்சம் அவங்க வேகம் எடுத்திருக்கணும். ஒரு எல்லா நடிகர்களையும் திரட்டி அவருக்கான ஒரு மரியாதை செலுத்திருக்கணும்னு நம்ம அப்பவே சொன்னோம். மீண்டும் அதை நம்ம வந்து வலியுறுத்தி பல நேரங்கள்ல பல இடங்கள்ல பல சேனல்கள்ல அதை நம்ம பேசியிருந்தோம். இப்போ அதன் அடிப்படையில நிறைய பேர் நம்மளை மாதிரி நிறைய பேரும் சொல்லியிருந்தாங்க. நடிகர் சங்கம் இரங்கல் தெரிவிச்சது, நாசர் அவர்கள் வந்து போய் அஞ்சலி செலுத்தினாரு, நிறைய விஷயங்கள் இருந்தா கூட ஒட்டுமொத்த நடிகர்களும் அவருக்காக திரண்டு வராது வருத்தமான ஒரு விஷயமா இருந்த அந்த ஒரு சூழ்நிலையை மாற்றுவது மாதிரி வருகிற 19ஆம் தேதி வந்து நடிகர் சங்கத்தினுடைய சார்பில் vijayakanth அவர்களுக்கு இரங்கல் அந்த கூட்டம் ஒரு அஞ்சலி நிகழ்வு நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. இதற்கு ஒட்டுமொத்தமா எல்லா நடிகர்களையும் அவங்க வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. எல்லாருக்கும் அவங்க வந்து நிச்சயமா ஒரு அழைப்பு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து நீங்க அழைச்சாதான் வரணும் அவசியம் இல்லை. இரங்கல் நாங்கள் கூட்டம் போடுறோம்னு சொன்னாலே நடிகர் சங்கத்துல இருக்கிற எல்லா மெம்பர்களும், மெம்பரா இல்லாதவர்கள் கூட நடிகர்களாக இருந்தால் வந்துடணும். ஏன்னா vijayakanthோடைய ஆளுமை தெரிந்தவர்களோ இல்லை vijayakanth பற்றி தெரியாதவங்க கூட vijayakanthுக்கு ஒரு மூத்த உறுப்பினருக்கு, அதுவும் முக்கியமான ஒரு மனிதருக்கு, பிரபலமான ஒரு மனிதருக்கு சமீபத்திய அந்த மரணம் வந்து உணர்த்திருக்கிற தமிழ் சினிமாவில் ஏற்படுத்திருக்கிற ஒரு பெரிய ஒரு தாக்கத்துக்கு நிச்சயமா அந்த இரங்கலுக்கு எல்லாரும் அட்டண்டன்ஸ் போடணும்னு ரஜினியில ஆரம்பிச்சு ரஜினி கமல்ல ஆரம்பிச்சு எல்லாருமே வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனா வருவாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன் அப்படின்னா, ஏன் இந்த கேள்வி வைக்கிறோம் அப்படின்னா, எல்லாருமே அந்த மரணம் நடந்த உடனே சில பேர் போய் அஞ்சலி நேரில் போயிட்டாங்க. அதுக்கு மறுநாள் சில பேர் நேரில் போனாங்க. அங்க போக முடியாதவர்கள் அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வந்து அந்த அவர் உடல் புதைக்கப்பட்ட இடத்துல போய் அஞ்சலி செலுத்திக்கிட்டே இருக்காங்க. இது வந்து எங்களுடைய தனிப்பட்ட விஷயம். நான் குடும்பத்தாரை பார்த்தோம், நாங்கள் வந்து ஒரு அஞ்சலி செலுத்திட்டோம், அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டோம், இதோடு எங்களுடைய கடமை முடிஞ்சிருச்சுன்னு அவங்க கடந்து போயிட்டாங்கன்னா இந்த அமைப்பு ரீதியா இவங்க செய்ய வேண்டிய விஷயத்தை மிஸ் பண்றாங்க, இல்லை அதற்கு உரிய மரியாதை கொடுக்கல, இல்லை அவர்களை இந்த அமைப்பு சரியா பயன்படுத்தலை அப்படின்னு நம்ம எந்த விதத்துல வேணாலும் எடுத்துக்கலாம். இதுக்கு இடையிலேயே பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப எதிர்பார்த்த ரெண்டு நடிகர்கள், மற்றவங்க எல்லாம் கூட வந்துட்டாங்க, ரெண்டு நடிகர்கள் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. அந்த ரெண்டு நடிகர்ல ஒரு நடிகர் வந்து அங்கேயே வந்து அஞ்சலி செலுத்தினார். யாருன்னா அவர் வந்து vijay. அந்த நீங்க எல்லாருக்கும் தெரியும், அவர் அங்க வந்து அஞ்சலி செலுத்தின அந்த நேரத்துல அவர் திரும்பி போகும்போது அவர் மீது செருப்பு வீசப்பட்டது. அப்புறம் அவர் வந்து ஒருமையில திட்டினது, அந்த ரசிகர்கள் பயங்கரமா கொந்தளிச்சது எல்லாமே நம்ம வீடியோவா பார்த்தோம். அங்க நடந்த நிகழ்வுகள் நமக்கே தெரியும். ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம்தான். இறப்புக்கு வந்திருக்காங்கன்னா அந்த செருப்பு வீசுறது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதை செஞ்சவங்க வந்து நிச்சயமா வந்து இதை நம்ம வந்து சரின்னே சொல்ல முடியாது. இது தவறான ஒரு முன்னுதாரணம். யாருடைய இறப்புக்கு வந்தாலும் என்னதான் அவங்க வந்து தவறானவர்களா இருந்தாலோ, அது வந்து தப்பானவர்களா இருந்தாலோ, இல்லை பிடிக்காதவர்களா இருந்தாலோ, அந்த இறந்து போனவருக்கும் அவருக்கும் முரண்பாடு இருந்தா கூட நாகரிகமா நடந்துக்கணும் தவிர இது செய்யக்கூடாது, இது அனுமதிக்கவும் முடியாது. ஸோ vijay மீது செருப்பு வீசுறது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம்தான், அதுல மாற்று கருத்து எதுவும் இல்லை. அப்படி அவர் வந்து அப்புறம் அந்த குடும்பத்தாருக்கு அஞ்சலி செலுத்தினாரு, வந்துட்டாரு, அவர் வந்து கண்ணீர் சிந்தினாரு, அப்புறம் திரும்பி கிளம்பி போயிட்டாரு. எப்பவுமே பவுன்சரை கூட்டு வர vijay வந்து அன்னைக்கு பவுன்சரே இல்லாம வந்தாரு. அதுக்கு வந்து உடனடியாக ஒரு ரியாக்ட் வந்துருச்சு. பெரிய கும்பல் அவரை நெருக்கி தள்ளி பயங்கர சிரமத்தை உள்ளாக்கிட்டாங்க. இது விஜயோட நிலை. ajith சுத்தமா வரவே இல்லை. ஆனா ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கவே இல்லை. அது பொதுவெளியில. அவரை பொறுத்த வரைக்கும் நான் அவர் பண்றதெல்லாம் ரகசியமா பண்ணுவாரு, யாருக்கு 1 to 1, யாருக்கு என்ன சொன்னாலும் சொல்றதை தெரிய வேணாம்னு நினைப்பாரு அப்படிலாம் சொல்லுவாங்க. அது உண்மைதான். ajithஐ பொறுத்த வரைக்கும் அவர் யார்ட்டையும் நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு கன்வே பண்ணவே மாட்டார். அது கன்வே பண்றது அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம். ஆனா இந்த மாதிரி இறப்பு நிகழ்ச்சி உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு. குறிப்பா தமிழ்நாடே வந்து எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்தாங்களே, இவங்கெல்லாம் அஞ்சலி செலுத்தினாங்களே, இவங்கெல்லாம் வந்தாங்களே, இவங்க அறிக்கை விட்டாங்களே, இரங்கல் அறிக்கை விட்டாங்களே, ஏன் ajith வந்து இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட சொல்லலை, இதுக்கு இடையிலேயே வந்து டான்ஸ்லாம் ஆடுறாரு அங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த டான்ஸ் ஆடின வீடியோ, அந்த நியூ இயர் பார்ட்டியில டான்ஸ் ஆடின வீடியோ வந்து வைரல் ஆனதுல ajith ரொம்பவே அப்செட் ஆயிருக்கார் போல இருக்கு. அவர் வந்து ரொம்ப கோபமாகவும் இருக்கார். இது எப்படி வெளியில போச்சு அப்படின்னு சொல்லி பயங்கர கோபமா இருக்காரு. அதனால தனிப்பட்ட ஒரு மனிதருடைய அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய விஷயங்களை யாரும் விமர்சிக்க முடியாது. ஆனா பொது வழியில ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதுவும் பொதுவாக எல்லாரும் கவனமா பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கும் போது எல்லாத்துக்கும் அறிக்கை விடுவார். இப்ப நீங்க பைக் கற்றுக் கொடுக்குறேன், ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ஆரம்பிச்சாரு. என்னை தலைன்னு கூப்பிடாதீங்கன்னு ஒரு அறிக்கை வெளியிடுறதுக்கு ஒரு அது சொல்றதுக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டாரு. அட்வைஸ் பண்றதுக்கு சில அறிக்கைகள் விடுவாரு. இப்படி பல விஷயங்கள் இருக்கும்போது எதுக்கெல்லாம் பேசணுமோ அதுக்கெல்லாம் பேசுறது இல்லை. இப்போ ஒருத்தன் வந்து அந்த துணிவு வாரிசு அந்த நேரத்துல, அந்த ரிலீஸ் நேரத்துல லாரியில ஏறி ஆடி ஒருத்தன் வந்து இறந்து போயிட்டான். அவனை பார்த்தீங்கன்னா அவன் ajithுடைய ரசிகர், அடிப்படையில் அவன் ajith ரசிகர். அந்த பையன் தான் அந்த வீட்டுக்கு ஏர்னிங் பாயா இருந்திருக்கான். அவன் தான் அந்த குடும்பத்தை வந்து தூக்கி நிறுத்துற ஒருத்தனா, வருமானத்தை தரக்கூடிய ஒருத்தனா இருந்திருக்கான். இப்போ அந்த பையன் இறந்து போயிட்டான், சின்ன வயசு. அவன் தான் அவங்க தம்பியை படிக்க வச்சிருக்கான். அந்த குடும்பம் நிர்கதியா நிக்குது. அந்த குடும்பத்துக்கு இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு நமக்கு தெரியல. அப்படி எதுவும் பண்ணியிருக்காரான்னு நமக்கு வந்து அதை எப்படி விசாரிச்சாலும் தகவல் தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த வகையில பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இதற்கு அறிக்கை விட்டுருக்கணும். ரசிகர்கள் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, நீங்க வந்து படத்தை பாருங்க, ரசிங்க, கிளம்பிருங்க. இந்த மாதிரி இந்த ஆர்ப்பாட்டங்கள்ல தேவையில்லாத சாலையில வந்து உங்க வேலையெல்லாம் காமிக்காதீங்க, வீர தீரத்தெல்லாம் செய்யாதீங்கன்னு தார்மீக அடிப்படையில அவர் அறிக்கை விட்டுருக்கணும். அது பண்ணலை. அதுவே ஒரு பெரிய சலசலப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்துன்னு வச்சுங்களேன். இப்ப vijayakanthனுடைய அந்த மரணம் மறைவு தொடங்கி அவர் மரணம்ன்றத காலையில 6 மணிக்கு கேட்டதுல இருந்து பேசாதவங்கெல்லாம் பேசியிருக்காங்க, அறிக்கை வெளியிடாங்களாம் அறிக்கை வெளியிட்டாங்க, வராதவர்கள்லாம் வந்து பார்த்தாங்க. அதுல வரவே மாட்டேன் நானுன்னு அடம் பிடிக்கிறது ரெண்டே ரெண்டு பேர் தான். எந்த அறிக்கையும் வெளியிட மாட்டேன், வரவும் மாட்டேன்றது ரெண்டே ரெண்டு பேர். ஒண்ணு துரோக லிஸ்ட்ல இருக்கிற vadivelu, ஏற்கனவே அவர் குறித்து நம்ம நிறைய பேசியிருக்கோம், பல சேனல்களில் பேசியிருக்கோம். திரும்ப அதனால அதை நம்ம ரிப்பீட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதான் ஒரே வரியில துரோக லிஸ்ட்ல இருக்கிற vadivelu ன்னு சொல்லிட்டோம். அடுத்து ajith. இவர் வந்து இப்போ என்னன்னா சில பேர் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே கொடுக்குற முட்டா ஒரிஜினலா இல்லையா நமக்கு தெரியாது. ajith வந்து தொலைபேசியில சுதீஷ் கிட்ட தகவல் அனுப்புன மாதிரியும் பேசின மாதிரியோ இல்லைன்னா மெசேஜ் அனுப்பிச்ச மாதிரி சில பேர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியல. அந்த குடும்பத்தாருக்கு கன்வே பண்ணிட்டோம் கண்டோலன்ஸை, அந்த குடும்பத்தாருக்கு அவர் கண்டோலன்ஸ் சொல்லிட்டாரு, ஊருக்கெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஊருக்கு தெரியப்படுத்தணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு இப்போ வந்து சில பேர் அதை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் ஏற்புடையதாகவே தெரியல.
இதை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க, இவர்கிட்ட இருந்து ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை வரும், ஒரு வருத்தம் ஒன்று இருக்கும், இல்லைன்னா அது வந்து ஒரு இரங்கலை தெரிவிப்பாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அதை செய்வதற்கு அவருக்கு என்ன கஷ்டம்னு தெரியல. இல்லை கூட இருக்கிறவங்க வந்து சொல்லி கொடுக்காம இருக்காங்களா? அவர் இல்லைன்னா அவர் இதெல்லாம் வந்து கேரே பண்றதில்லை. எனக்கு என்ன, நான் எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கேன், சில பேர் சொல்ற ஷூட்டிங்ல இருக்காருங்க, அதனால அவர் வரலைங்க, அவர் இங்கே சென்னைக்கு வந்த உடனே போய் vijayakanth வீட்டில் போய் பார்ப்பாருங்கலாம் சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் vijayakanth வீட்டுக்கெல்லாம் அவர் போற மாதிரி தெரியல. இது அடிப்படையில ajith இப்படி மாறி போயிட்டார் போல இருக்கு. அதனால அவரு வந்து அஜர்பைஜான் ஷூட்டிங் முடிச்சிட்டாலும் துபாயில தான் இருப்பார், சென்னை வந்து வருவாரானே டவுட்டா இருக்கு. ஸோ அதனால vijayakanth வீட்டுக்கே அஞ்சலி செலுத்துவதற்கு போவாரான்னு ஒரு கேள்வி இருக்கு. vijayakanth சமாதிக்கு வந்து அஞ்சலி செலுத்த போவாரான்னு ஒரு சந்தேகம் இருக்கு. இப்படி இருக்கும்போது நடிகர் சங்கம் நடத்துகிற 19ஆம் தேதி கூட்டத்திற்கு ajith வருவாரா வரமாட்டாரா? இதுதான் இப்போ எல்லாருக்கிட்டே இருக்கிற மில்லியன் டாலர் கொஸ்டின். அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் அவுட் ஆயிடுச்சுங்க, அவர் வரமாட்டார். அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறீங்களா? நீங்க வந்து பழைய அஜித்தையும் நீங்க வந்து பல ஆண்டுகளா அஜித்தினுடைய செயல்பாடுகளை வாட்ச் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமா நான் சொல்ற மாதிரி நீங்களும் சொல்லுவீங்க, அவர் வரமாட்டாருப்பா அப்படின்னு. அதற்கு என்ன காரணம்னு இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாதுங்க. அவர் எந்த பொது விழாக்களுக்கும் சரி, பொது நிகழ்ச்சிகளுக்கும் சரி, பிரபலமான மேடைகளுக்கும் சரி, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க கூப்பிட்டாலும் சரி, எதுக்குமே நான் வரக்கூடாதுன்ற அவர் நடித்த படத்தோட ப்ரமோஷன் கூட அவர் வர்றதில்லை. இது வந்து அவருடைய ஒரு ஒரு பெரிய கொள்கையாக வச்சுட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து மேடை ஏறின கடைசி மேடை வந்து அந்த பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா மேடையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் அவர் எதுவும் மேடை ஏறின மாதிரி எதுவும் தகவல் இல்லை, எனக்கு ஞாபகம் இல்லை. பட் அப்படி வரலாறும் இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. அதுதான் கடைசி மேடை. அந்த கடைசி மேடையிலையும் சர்ச்சையை ஏற்படுத்துற மாதிரி ஒரு பேச்சு பேசிட்டு அவர் இறங்கிட்டார். ஸோ 19ஆம் தேதி நடிகர் சங்கம் நடத்துகிற அந்த விழாவிற்கு ajith வருவது சந்தேகமே. இது வந்து நான் அவரை புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வகையில நான் யோசித்து சொல்ற விஷயம். உங்களுக்கு தெரியுமா, உங்கள்கிட்ட சொன்னாங்களாலாம் கேட்கக்கூடாது. அவர் இதுக்கு முந்தைய விஷயங்கள் எல்லாம் இதெல்லாம் செஞ்சிருக்கிறாரு. அப்ப இதற்கும் அதுதான் விடையாக இருக்கும்னு சொல்றேன். ஓ, அஜித்தோட நிலைமை இது. vijay வருவாரா அப்படின்னா நிச்சயமா வரமாட்டார் அவரும். அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு இன்னொரு கேள்வி கேட்காதீங்க. ஏன்னா அவர் ஆல்ரெடி வந்து விஜயகாந்தினுடைய அந்த மறைவுக்கு போய் அஞ்சலி செலுத்திட்டாரு, குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த நிகழ்வுலேயே ஒரு விரும்பத்தகாத சம்பவம் நடந்துருச்சு. அது குறித்து வந்து நடிகர் சங்கம் வாயே திறக்கல. நடிகர் சங்கம் அட்லீஸ்ட் இந்த மாதிரி செருப்பு வீசப்பட்டதெல்லாம் தப்புங்க, இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லியிருக்கணும். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே ஒன்றும் நடக்கவே இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் vijay பொறுத்த வரைக்கும் அடுத்து அவருடைய இலக்கு அரசியல் நோக்கி பயணம் பண்றோம் அப்படின்றதுனால மறுபடியும் ஒரு மேடை, ஒரு சினிமா மேடை, அதில் ஏறி நம்ம வந்து ஒன்றும் பேச வேண்டிய, அங்கே போய் பேச போனால் நம்ம எதை பேசுவது எதை விடுவது? ஏன்னா வளர்த்து விட்டவர், உயர்த்தி விட்டவர், மரியாதைக்குரியவர், இப்போ இவ்வளோ விஷயங்களை உள்ளடக்கின vijayakanth குறித்து பேசுவதற்கு vijay கிட்ட நிறைய கதைகள் இருக்கு.
கதைகளை விட நிறைய நிஜங்கள் இருக்கு. பட் ஆனால் அவர் சொல்லணும்ல, அவர் சொல்லணும்னு நினைச்சிருந்தா இந்நேரம் எவ்வளோ ஏதோ ஒரு ரூபத்துல எங்கேயோ ஒரு வருஷத்துல பேசியிருக்கலாம், பேசவே இல்லை. அதனால இந்த மாதிரி அவர் பயன்படுத்திப்பாரா அப்படின்னா ஏன் சந்தேகம் தாங்க, பயன்படுத்திப்பாரான்னு. ஸோ விஜயும் வருவது சந்தேகம்னு தோணுது. ajith வருவது 100% சந்தேகம், வரமாட்டாருன்னு தான் தோணுது. அப்ப vijay ajith ரெண்டு பேருமே வரல. ஆல்ரெடி vijayakanthுடைய அந்த இறுதி நிகழ்வுக்கு ரஜினி போயிட்டாரு, கமல் போயிட்டாரு. இந்த நிகழ்வுக்கு வருவாங்களா அப்படின்னு இப்ப, ஏன்னா இப்ப நடந்த சமீபத்தில் நடந்த ஒரு விஷயத்திலே அவங்க ரொம்ப அப்செட்டா இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ நடிகர் சங்கம் நடத்துகிற விஷயத்துக்கு இவங்க வருவாங்களா அப்படின்னா முறையான அழைப்பு, முறையான விஷயங்கள் இருந்தால் நிச்சயமா vijayakanth குறித்து பேசுவதற்கு ரஜினி வந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. kamalhasanுக்கும் இப்ப தேவைப்படுது. vijayakanthுடைய ரசிகர்களுடைய அந்த ஆதரவு வந்து அவருக்கு தேவைப்படுது. அரசியல்ல இருக்காரு அவர். அந்த அடிப்படையில் இவங்க சீனியர்ஸ் வருவாங்க. பிரபலங்கள் பெரும்பாலானவர்கள் வந்து வருவாங்களா? ஏன்னா பல பேரும் ஷூட்டிங் வந்து வெளிநாட்டுல வைக்கிறதுக்கு பரபரத்துக்கிட்டு இருக்காங்க. தேதியை போடுங்க, தேதியை போடுங்க, அந்த தேதிகளில் நம்ம ஊர்ல இருக்கக்கூடாது அப்படின்னு அதுக்கு முன்னாடியே பொங்கல் முடிஞ்ச கையோட நம்ம ஃப்ளைட் ஏறி பறந்துடணும் அப்படின்னு பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. பல விஷயங்கள் நமக்கு வெளிச்சத்துக்கு வருது. ஸோ இந்த விழாவும் மரியாதைக்குரிய விழாவா மாறுமா அப்படின்னு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஆனால் மரியாதை மிக்க தலைவர் vijayakanth, அதுல மாற்று கருத்து இல்லை. அவருக்கு நடத்துகிற விழாவை ப்ராப்பரா எடுத்து முறையாக அவருக்கான உரிய மரியாதையோடு கரெக்டாக நடத்துனாங்கன்னா காலத்துல அது வரலாறுல முக்கியமான ஒரு விழாவாக மாறும். ஏன் இதை இப்படி நான் சொல்றேன்னா, சமீபத்துல கலைஞர் 100 அப்படின்னு சொல்லி ஒரு விழா பண்ணாங்க. நாமளே 2 வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனல்லையே. அந்த விழாவுக்கும் முறையான அழைப்பு நடிகர்களுக்கு விடுக்கப்பட்டதாவே தெரியல. முறையான அழைப்பு திரைத்துறை சேர்ந்த எந்த சங்கத்துக்கும் கொடுத்த மாதிரியே தெரியல. அந்த லட்சணத்துல தான் அங்க 22,000 சீட் கெப்பாசிட்டி போடப்பட்டும் அதற்கு நம்பர் அடிச்சு எல்லா ஸ்டிக்கர் ஒட்டியும் அங்க வந்த கூட்டம் 1000 2000 பேர் தான் வந்தாங்க. மீதி எல்லா சேர்களும் காலியாக தான் கிடந்துச்சு. ஒட்டு மொத்தம் இதுல மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு கொள்ளை ஒரு அதுக்குள்ள நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்கு. தவறான நபர்களுடைய கையில வந்து அந்த நிர்வாகத்தை, அந்த நடத்துற நிகழ்ச்சி நடத்துற பொறுப்பு போன உடனே அவங்க வேற யாருக்கோ வேலை செஞ்சு ஒட்டுமொத்தமா கலைஞர் அவர்களையும் திமுக அரசாங்கத்துக்கும் மிகப்பெரிய அவப்பெயரும் கெட்ட பெயரும் ஏற்படுத்திட்டாங்க. இதை நம்ம கடந்த வீடியோவிலே சொல்லியிருந்தோம். அதுக்கு உண்மையும் பல பேரும் அதை பொறுத்து நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இந்த நிகழ்வு எதுவும் நடந்துடக்கூடாது. கேப்டனுடைய நினைவஞ்சலி அப்படின்னா ஒட்டுமொத்த திரையுலகம் திரண்டு இருக்கணும். அப்போ வந்தாதான், அப்படி வந்தாதான் அது உரிய மரியாதையோடு நடத்தப்படுற நிகழ்ச்சியாக அவர் கொடுக்குற ஒரு அஞ்சலியாக நம்ம பார்க்க முடியும். இதை நடிகர் சங்கம் முன்னெடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். நிச்சயமா அதை செய்வாங்கன்னு காத்திருக்கிறோம். ஏன்னா வந்து இப்ப இருக்கிற அமைப்புகள்லேயே நடிகர் சங்கம் மட்டும்தான் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்பாக வெளியில தெரியுது. ஏன்னா இப்ப தயாரிப்பாளர் சங்கம் பாருங்க, அதுலயே ஒரு 2-3 அமைப்புகள் உடைஞ்சு போய் அப்படி இருக்காங்க. அப்புறம் நீங்க எந்த கில்டா இருந்தாலும் சரி, இல்லை மற்ற அமைப்புகளா இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு மாதிரியா இருக்கு. ஆனால் நடிகர் சங்கத்துல இவ்வளவு போராட்டத்துக்கு பிறகு மீண்டும் வந்து பதவிகளுக்கு வந்திருக்கிறவங்க முறையா செய்யணும்னு அதை முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விழா அவங்களுக்கான ஒரு பெரிய சேலஞ்சிங் விழாவா இருக்க போது இது வந்து இந்த அஞ்சலி நிகழ்வு, இது விழான்னு சொல்லக்கூடாது, நம்ம அஞ்சலி நிகழ்வு. இந்த அஞ்சலி நிகழ்வு, இந்த நிகழ்ச்சி இவங்களுக்கு வைக்கப்படுகிற மிகப்பெரிய ஒரு சோதனை கட்டம் தான். ஏன்னா எல்லாரையும் கூட்டி சேர்க்கணும். vijayakanth சொன்னா எல்லாரும் வருவாங்க, ஆனா vijayakanthுக்காக எல்லாரும் வரணும். இப்ப அவர் சொன்னாருங்க, சிங்கப்பூர் மலேசியாவுக்கு கூப்பிட்டா கூட எல்லா நடிகர்களும் திரண்டு வந்தாங்க. வெளிநாட்டுக்கு, வெளியூர்களுக்கு இல்லை, வெளிநாட்டுக்கே அவரை நம்பி வந்தாங்க எல்லாருமே. அது பிரமாதமா நடத்தி கொடுத்து அவர் அதுல இருந்து வெளியில வந்தார். இன்னைக்கு வரைக்கும் அந்த சாதனையை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்டவருக்கு நடத்தப்படுகிற ஒரு விழாவுக்கு எல்லாரும் வர வேண்டியது தார்மீக கடமை. வருவாங்களா, இவங்க எல்லாம் ப்ராப்பரா கூப்பிடுவாங்களா, சொதப்பாம நடத்துவாங்களா அப்படின்னு மில்லியன் டாலர் கொஸ்டினோடு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நம்ம எப்படியும் இன்னும் நாட்கள் இருக்கு, நம்ம நிறைய விசாரிப்போம், நிறைய பேர்கிட்ட பேசுவோம். யார் யாருக்கு இவங்க அழைப்பு கொடுக்குறாங்க, யார் யார் இவங்களை வந்து அவங்க வந்து, ஏன்னா நிறைய அவரோடு பயணம் பண்ணவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் மேடை ஏற்றி அவருடைய அனுபவங்கள்லாம் பதிவு பண்ணணும். இதில் குறிப்பாக இன்னொரு விஷயம், மூத்த பத்திரிகையாளர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அதாவது vijayakanthோடு நெருங்கி பழகியவர்கள், ரொம்ப ரொம்ப வருஷமா நாங்கள் பழகினதை விட எங்களை விட ரொம்ப சீனியர்ஸாக இருக்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்க கிட்ட இருக்கிற அனுபவத்தோட அவங்க அனுபவம் ரொம்ப பெருசு. அவர்களை எல்லாம் நீங்க வந்து மேடை ஏற்றணுன்றதுலாம் எங்களுடைய விருப்பம். மனதால் நடக்குமான்னு தெரியல. ஏன்னா vijayakanth குறித்து தகவல் சொல்றதுக்கு அவ்வளவு தகவல்கள் கொட்டி கிடக்குது. அதெல்லாம் பேசினதே திரும்பி பேசாம புதியவர்களுடைய புதிய அனுபவங்கள் அந்த மேடைகளில் ஒலிக்கும் போது அது வரலாறுல முக்கியமான இடமாக மாறும். அது அப்படிப்பட்ட விஷயங்களை நடிகர் சங்கம் முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு கோரிக்கையும் நம்ம வைக்கிறோம். பொறுத்திருப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. மீண்டும் சந்திப்போம். நன்றி.